பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி ஏற்றியனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ஐயமும் திரிவும் மறுத்தனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி மாறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி திருநிலை தடி வெளி சிவ வெளி எனும் ஓர் அருள் வெளிப்பதி வளர் அருட்பெருஞ்சோதி சுகம் வெளியேனும் ஆய சிற்றபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடத்திருவெளியேனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி

அச்சிதானந்த தனிப்பற வெளியேனும் அச்சியலம்பலத்து அருட்பெருஞ்சோதி சாதா தலைநிலை தலை வெளியேனும் ஆகாய தொழிறரு